ஜூலை ஆறு. இன்றைய புனிதர் புனித மரிய கொரேட்டி. புனித மரிய கொரேட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு அக்டோபர் பதினாறு அன்று இத்தாலி நாட்டில் ஏடியாட்டி கடலுக்கு அருகிலிருக்கும் கொரினால்டோ என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவர் பக்தியும் பண்பும் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தார். எனவே அப்பண்புகளை இவரும் தன்னகத்தே கொண்டிருந்தார். இவருடைய குடும்பத்தில் தந்தை தாய் நேர்மையோடும் நீதியோடும் செய்யும் தொழிலை முன்னெடுத்து வந்தார்கள். எனவே அதிக வேலையும் துன்பமும் அவர்களை சூழ்ந்திருந்தது. ஒருமுறை அறுவடை காலம் வந்தது. அந்த நேரம் பார்த்து கொரேட்டியின் தந்தை லூயிஜினுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அச்சமயத்தில் தன்னிடம் வேலை கேட்கும் ஜியோவானி செரினெல்லி மற்றும் அவருடைய மகன் அலெக்சாண்டர் இருவரையும் வேலைக்கு சேர்த்தார். திடீரென்று ஒரு நாள் லூயிஜிக்கு மலேரியா காய்ச்சல் வந்தது. மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்றும் காப்பாற்ற முடியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு மே ஆறு அன்று அவர் இறந்தார். காலையும் மாலையும் எப்போதும் ஜெபிக்கும் பண்புள்ள கொரேட்டி இதன் பிறகு தினமும் தன் தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபித்து வந்தார். அமல அன்னையின் தூய கன்னிமையில் இணைந்து தினமும் தூய வாழ்வு வாழ வேண்டும் என்று பங்கு தந்தை சொன்னதை பின்பற்றுவதற்காக தினமும் சிறப்பு ஜெபமாலை ஜெபித்து வந்தார். கொரேட்டி தனக்கு பதிமூன்று வயது நடக்கும் போது முதல் நற்கருணை பெற விரும்பினார். படிக்காத பிள்ளைக்கு எப்படி முதல் நற்கருணை கொடுக்க முடியும் என்று கூறி இரண்டு ஆண்டுகள் காத்திருக்கும்படி பங்கு தந்தை கூறினார். அசுந்தா பங்கு தந்தையை சந்தித்து பேசினார். எனவே மீண்டும் கொரேட்டியை அழைத்த பங்கு தந்தை ஒரு மணி நேரம் பல கேள்விகள் கேட்டார். கொரேட்டியின் பதில் கண்டு மலைத்து போனார். அதன் பிறகு சம்மதம் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை ஐந்தாம் தேதி அலெக்சாண்டர் கொரேட்டியை இச்சையோடு பார்த்தது மட்டுமல்ல, ஆசைக்கு இணங்க மறுத்ததால் கத்தியால் பதினான்கு முறை குத்தினார். காயத்துடன் மருத்துவமனையில் இருந்த கொரேட்டி ஜூலை ஆறாம் தேதி இறந்தார். இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி ஏழு அன்று அருளாளராக உயர்த்திய திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூன் இருபத்தி நான்கு அன்று புனிதராக உயர்த்தினார்.